देख रहे हैं, इधर देखो, बहुत अच्छा व्यू आ रहा है, बहुत क्लास है।
கண்ணாடி பாலம் திருவள்ளுவர் சிலை பாருங்க, பெரிய ஒரு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கீழே வந்து தண்ணியெல்லாம் தெரியுது பாருங்க. எவ்வளவு மக்கள் இதால வந்து போறாங்கன்னு சொல்லி பாருங்க. நல்லா இருக்கு.
போங்கம்மா, வண்டியை வெளியே போட்டுமா.
பாருங்க, இப்பதான் உள்ளுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஓ, திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாடி வந்து நிக்கிறோம் பாருங்க. பாருங்க, இவ்வளோ பேரும் நிக்கிறாங்க. பாத்துல பயங்கர பாலத்துல வந்து திருத்த வேலை வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஏதோ திருவள்ளுவர் பாதத்தை பாருங்க, இவ்வளவு பெரிய பாதம்னு சொல்லி. வணக்கம் கன்னியாகுமரி. நாங்கள் இன்றைக்கு நிற்கக்கூடிய பகுதி அதிகாலையில் வந்து 5:55 6 மணிக்கெல்லாம் கன்னியாகுமரி வந்துக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், ஐயப்ப யாத்திரை எல்லாம் வந்து முடிச்சு கொண்டு சபரிமலை எல்லாம் போய் ஐயப்பனை தரிசனம் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்துச்சுன்னா அதிகாலை ஒரு 2, 2:30 3 மணி இருக்கும் குற்றாலம் வந்து போனாங்க. குற்றாலம் வந்து போனதெல்லாம் என்ன போன வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. குற்றாலம் வந்து நீர் வந்து அதிகமாக வந்து கொட்டுறதால குற்றால அருவியில் வந்து குளிக்கலாம் போச்சு. இப்போ அப்படியே வந்து குற்றாலத்துலேருந்து அப்படியே துருவா கன்னியாகுமரி வந்துருக்கிறோம். கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் சரியாக வர சன்ரைஸ் வந்து வடிவா எழும்பிச்சுது. சரி ஓகேன்னு சூரியனை வந்து கும்பிட்டுட்டு சன்ரைசஸ் இந்த கடற்கரை ஓரமாக தான் நான் இப்போ வந்து காட்சி ஒன்றிக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த திருவள்ளுவர் சிலை, அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியில் முக்கியமான கோயில்கள் இங்கெல்லாம் வந்து போக போகிறோம். இந்த வீடியோ வந்து அது சம்மந்தமாக தான் இருக்க போது பாருங்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ இந்த கடற்கரை பக்கமாக வந்து இதில் வந்து நிற்கிறோம். இதில் நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், இதில் நின்று ஆட்கள்லாம் குளிக்கிறது. இந்த கடலை பாருங்கள், இங்கே இந்த கடற்கரை பக்கமாக பாருங்கள், அப்படியே நடக்கிறதுக்கெல்லாம் வந்து கல்லெல்லாம் வந்து பதிச்சு நல்லா அழகாக வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நாங்கள் சன்ரைஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, சன்ரைஸ் கடல்ல இருந்து வந்து எழும்பிட்டுது. இப்போ கொஞ்சம் மேலே எழும்பின காட்சி இதில் பாருங்க. முகிலுக்கு இடையில வந்து நல்லா அழகாக இருக்குது. மறைஞ்சு நல்ல செக்க செவேலுன்னு சொல்லி ஒரு ஒரு மஞ்சள் கலரில். ஓகே, சன்ரைஸும் வந்து பார்த்துட்டு பாருங்க. இப்போ சூரியன் வந்து பாருங்க எங்கே நிற்குதுன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்புறார். அப்படியே நாங்கள் இந்த கடற்கரை பரப்புற வந்து நிற்கிறோம். இல்லை பாருங்க, இவ்வளோ பெரிய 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 இந்த கற்பாறைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆமாம், இதெல்லாம் யார் கொண்டு வந்து வச்சேன்னு தெரியல. அவ்வளவு கற்பாறைகள் எல்லாம் வந்து இருக்குது. நல்லா இருக்குது இந்த இடமெல்லாம். பார்க்கவே அவ்வளவு இயற்கையாக அவ்வளவு நல்லா இருக்குது. உண்மையிலேயே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. விடிய வந்து குற்றாலத்தில் குளிக்க இல்லாட்டியும் அருவியில் குளிக்க இல்லாட்டியும் அங்கே இருக்கிற ஒரு இடத்துல வந்து குளிச்சுட்டு அப்படியே வெளிக்கிட்டு வந்தது வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. அப்படியே வந்து கன்னியாகுமரி ரெண்டாவது தடவை வாரம். உண்மையிலேயே அவ்வளோ சொந்த நல்ல காற்று, நல்ல காற்று. இதில் பாருங்க, முன்னுக்கு ஒரு விஷயம். இதில் பாருங்க, ஒரு மலை குன்று இருக்கு. இந்த குன்றுக்கு மேலே ஒரு மாதா ஒரு ஆள் ஒரு குழந்தை இயேசு வந்து தூக்கி கொண்டு நிற்கிற மாதிரி பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. வாவ். அப்படியே நாங்கள் அங்கால எங்களுடைய ஆக்கள் எல்லாரும் நின்று இங்கே பாருங்க. இதில் அந்த ஓவியங்கள் எல்லாம் வந்து அதில் செதுக்கி எடுத்துக்காங்க பாருங்க. மலை குன்றுலேயே வந்து செதுக்கி எடுத்துக்காங்க. நல்லா இருக்கு. இதில் 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து வந்து கட்டிக்காங்க. இங்கே வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து பழைய பழைய கட்டுறாங்க. இதில் பாருங்க, பெரிய ஒரு கல், எந்த பெரிய கல்லுன்னு பாருங்க. கடலில் இறங்கி குளிப்பதை தவிர்க்கவும் என்று சொல்லி அதில் விளம்பரம் போட்டாக்க எங்கடையாக குளிக்கணும். சரி, இங்கே பாருங்க, கடலுக்கு எல்லாம் நின்று குளிக்கணும் எல்லாரும். இங்கே பாருங்க, எங்கடையாக்களை சர்க்கஸ் காட்டணும். எங்கடையாக்கள் குளிச்சு கொண்டிக்கணும். சரி, அங்கே போவோம். அங்கே போய் எப்படி இருக்கு என்ன மாதிரி அங்கே போய் வந்து பார்ப்போம். கன்னியாகுமரி கடற்கரையில் யாழ்ப்பாண தமிழன் பாருங்க வந்துட்டோம். பாருங்க, இதில் சின்ன சின்ன கட்டு மரங்கள் பாருங்க. இவ்வளோ பெரிய பெரிய பாறைகள்லாம் கிடக்குன்னு சொல்லி பாருங்க. இங்க பாருங்க, எங்கடைய ஆக்களை இங்க பாருங்க.
ஹாய், என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்கள்? பிள்ளைகள், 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 என்ன செய்றீங்கள்? சத்தி எடுத்த சாமியங்க. ஓகேயா? ஓகேயா? இப்ப
இங்க பாருங்க, எங்கடைய ஆக்களை தண்ணி கேட்டு தத்தளிக்கிறோம். தண்ணியில் தத்தளித்த யாழ்ப்பாண சாமிகள். நல்லா தான் இருக்கு. நல்ல வியூ, நல்ல வியூ பாயிண்ட்.
இருக்கு சாமி. கூப்பிடுவோம், நாங்கள் சுத்தம் சுத்திட்டு வரோம்.
பாருங்க, சன்ரைஸ் பாருங்க.
பாருங்க, கன்னியாகுமரியில் உடுப்பு துவைத்த யாழ்ப்பாண சாமிகள் அங்க பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவில் ஆளுக்கு வந்து 20 ரூபா. திருவள்ளுவர் சிலைக்கு வந்து போகிறோம் பாருங்க. ஒரு ஷேர் ஆட்டோவில் ஆறு பேர், ஆறு பேர், ஆறு பேர் எல்லாரும் இருக்கிறோம். ஆறு பேரும் வந்து ஷேர் ஆட்டோவில் வந்து போகிறோம். ஆறு பேரும் வந்து பாருங்க போகிறோம். திருவள்ளுவர் சிலை பார்க்கறதுக்காக போகிறோம். ஆளுக்கு வந்து 20 ரூபா. ஓகே. ஓகே, நாங்கள் இப்போ முதலாவதா திருவள்ளுவர் சிலை பார்க்க போகிறோம். பாருங்க, இறங்கியாச்சு. இந்த இடத்துல திருவள்ளுவர் வெள்ளி விழா நினைவு வளைவு. ஐயே, இங்கே பாருங்க, அந்த திருவள்ளுவர் சிலை கப்பலுக்கு வந்து பாருங்க, இத்தனை பேரப்பா லைன்ல நிற்கிறாங்கன்னு சொல்லி. என்ற கடவுளே, இங்கே பாருங்க எவ்வளோ பேருண்டு. இந்தா இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே வரையும் லைன்ல நிற்கிறாங்க. இந்த கடவுளே, இங்கால பாருங்க, இங்கால அங்கே ஒவ்வொரு கடவுளே.
পারবে না, ওই স্লটেই পারবে।
இங்க பாருங்க, அவங்க வரைக்கும் நிற்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த இடமே வந்து அப்படியே ஸ்தம்பித்து போச்சு.
ரோட பந்த் பண்ணாதீங்க. ஓரமா போங்கம்மா, வண்டியை வெளியே போட்டுமா. ஒரு வரிசையில ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட் தான்மா. கியூவை ஃபாலோ பண்ணுங்கம்மா, கியூல போயிட்டே இருங்க, ரோட பந்த் பண்ணாதீங்க, கியூவை ஃபாலோ பண்ணுங்க. ரோட்டை மூவ் பண்ணுங்க சார்.
திருவள்ளுவர் சிலை வந்து பார்க்க போகிறதுக்கு இப்போ வந்து பாருங்க, இவ்வளவு கூட்டம் லைனில் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. பஞ்சாப்காரன் நிற்கிறான், ஹிந்திக்காரன் நிற்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் நிற்கிறான், ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் ஆட்கள். இங்கே பாருங்க, ஸ்ரீலங்காலேருந்து ஆட்கள் வந்துக்காங்க. இங்கே பாருங்க, சாமி மேலாம் அப்படியே லைன் லைன் தான் வந்து போயிடும். இங்கே பாருங்க, அப்பா லைன் அப்படியே நீண்டு கொண்டே போகுது. ஒரு அந்த கோயில் வரைக்கும் போகுது லைன்.
300 ரூபா டிக்கெட் மட்டும் தான் ஆன்லைன்.
நாங்கெல்லாம் எப்போ லைனில் நின்று எப்போ நாங்கள் திருவள்ளுவர் சிலை வந்து பார்க்க போகிறது? இங்கே பாருங்க, லைன் அப்படியே நீண்டு கொண்டே போகுது, நீண்டு கொண்டே போகுது, முடியுது போடக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த மற்ற பக்கம் அங்கால வந்து நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆன்லைனில் புக் பண்ணுறது. இதில் வந்து லைனில் நிற்கிறாங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா டிக்கெட் எடுத்து போக வேண்டிய ஆட்கள். நாங்களும் வந்து போவோமா? இதை பாருங்கள், அந்த போட்டிங் போகிற இடத்துல இருந்து இந்த பெண்டுக்கே வந்துட்டோம். எது எது சந்நிதி இது இந்த போட் இருக்குல்ல, இந்த பெண்டுக்கே வந்துட்டோம். அப்போ பாருங்க, இந்த பெண்டு திரும்பி அங்கே வரையும் போய் நிற்கிது. அப்போ நாங்கள் போவோமா போக மாட்டோமா தெரியல. குஜராத்காரங்க வராங்க பாருங்க, மொட்டாக்களை பாருங்க, ஆக்களை எல்லாம் வந்து போட்டிங்கில் போகிறதுக்காக லைனுக்கு போயிடும். எங்களுக்கு பின்ன தான் லைனுக்கு. அப்பா ஆக்கள்லாம் காசு போடுறான் துளதுக்குள்ள. ஒரு மாதிரி சந்திக்கு வந்தாச்சு லைனை. வந்து இந்த டிக்கெட் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. பூம்புகார் போக்குவரத்து கழகம் இதில் பாருங்க, இதெல்லாம் வந்து டிக்கெட் எடுக்கிற பாருங்க. 100 ரூபா டிக்கெட், 100 ரூபா வரிசையில் வந்து நிற்கிறோம்.
நிறைய போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் வந்து போறாங்க பாருங்க வரிசையா. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, 300 ரூபா சிறப்பு கட்டணமாம். இந்த பக்கம் 100 ரூபா சாதாரணமான கட்டணமா பாருங்க. இங்க பாருங்க, நம்ம இப்போ தான் இந்த வாசலுக்கே வந்துக்கிறோம். இந்த கொட்டைகளை அப்படியே நெளிஞ்சு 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 அப்படியே வந்து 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 அப்படியே போறாங்க. எவ்வளோ பேருன்னு பாருங்க. இந்த
அதால நின்று பிடிக்கல.
அவருடைய திறமையை பாராட்டி ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ரெண்டு கையிலையுமே வந்து ஒரு ஆளுடைய முகத்தை வந்து போட்டிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற காட் வேற காட். ஆன்லைன்ல புக் பண்ணி வாராக்கள் பாருங்க, லைன்லயே இல்லை, உடனே உடனே விடுறாங்க. இங்க பாருங்க, நாங்கள் இந்த இப்பதான் இந்த கவுண்டர்கிட்டே வந்துக்கிறோம். இந்த ஒரு மாதிரி டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு பாருங்க. டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எங்கிட்ட சாமியாக்கெல்லாம் மரீனம் என்ன சந்தோஷமா இப்ப பயந்து போய் அப்படி எங்க பாருங்க என்ன நடக்குது இந்த கடவுளே அங்க
இல்ல, இது நார்மலா ரிட்டர்ன் டிக்கெட் காரறாங்க.
முடியல முடியல. திருவள்ளுவரை பார்க்க வந்து சோதிக்கிறார் ஐயப்பன்.
நீங்க இப்ப கன்னியாகுமரி வந்துருக்க.
பாருங்க, இப்பதான் உள்ளுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பதான் வெளியில வந்து நிக்கிறோம். இந்த கடல் பரப்புக்கு பக்கத்துல வந்து நிக்கிறோம். என்ன கடவுளை அடிக்கிற காத்தண்ட அஞ்சு பாருங்க, இவ்வளவு நிக்கிறாங்கன்னு பாருங்க. இங்க அப்படியே லைனுக்கு வந்து பாருங்க. இந்த கடவுளே இதுல ஸ்டாப் பண்ணி இப்பதான் போறாங்க. அங்க பாருங்க, ஆமா ஆக்கள் நிக்கிறோம். சொல்லுங்க, எப்படி இருக்கு?
என்ன சொல்ல, நல்ல காத்து நல்லா இருக்குது.
ஆ ஆ பாருங்க, இவ்வளோ பேரும் நிக்கிறாங்க ஒரே ஒரு பாலத்தை வந்து பாக்குறதுக்காக. பாருங்க
வெளியில இருந்தா நீங்க குரல் எழுத விட
பாருங்க, இப்பதான் வந்துக்கிறோம். இந்த ஒரு கோடைக்குள்ளே இப்பதான் வந்துக்கிறோம். ஐயப்பா கீழே வந்து எல்லாம் போறாங்க ஆக்கள். கோயில் இருக்கு, அந்த இருக்கு பாலம் பாருங்க.
அங்கே போட் வலிக்கிடுது. ஆக்களை ஏற்றி கொண்டு, ஆக்களை ஏற்றி கொண்டு இப்போ தான் வலிக்கிடுது. இங்கே தான் பார்த்து கொண்டே இருக்கிறோம், இன்னும் போகிற மாதிரி தெரியல. அடுத்த போட் வந்து அங்கே இந்த ஆக்களை வந்து ஏற்றி கொண்டு வந்து இருக்கு பாருங்க. குடு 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 திரும்புது. கேப்டன், நான் உங்களை கேப்டன்ட்ட கூப்பிடவா? ஊரில் உனக்கு ஒரு மேடை. பாருங்க, போட்ல ஏறதுக்காக எல்லாம் ஓடுறாங்க. பாருங்க, தூர பார்க்க சின்ன படகு மாதிரி கிடக்கு, ஆனா கிட்ட வந்தோன்னே பெரிய படகு. போட்ல இருந்து வலிக்கிட்டோம். அந்த தெரியுது பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆடுற ஆட்டம் வேண்டாம். வந்துட்டோம் வந்துட்டோம் பாருங்க. திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம் பாருங்க. அப்படியே அந்த பாலம் இருக்குது. இந்த ஆட்கள் எல்லாம் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. அந்த எல்லாருமே இப்போ திருப்பி வந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் உள்ளே வந்து போகிறோம் பாருங்க. அப்பா இந்த லைனுக்கு நீங்கள் கொண்டு பாருங்க.
டிக்கெட் எடுக்கணும்.
இப்போ போர்டில் வந்து இறங்கி இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்க, முன்னுக்கு இதை வந்து டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபாயாம். அங்கே பாருங்க, ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபாயாம். அடுத்ததான் உள்ளுக்கு வந்து மேலே வந்து போகலாமா? அப்பே காத்தடிக்குதானே பாருங்க. இதான் விவேகானந்தருடைய கோவில். இதான் வந்து போய் கணிக்கிறோம். வெயில் பயங்கர வெயில். இங்க பாருங்க, ஒரு பள்ளிக்கூட பிள்ளைகள் அப்படியே எல்லாருமே வந்துட்டு போறாங்க அப்படியே. அப்பா இந்த வியூவை பாருங்க, மேல இருந்து பாக்க அப்படியே கடல், அப்படியே மக்கள் அப்படியே பாருங்க. இதெல்லாம் இந்த இடத்துல எல்லாம் இலவசமா வந்து இந்த காலனிகள்லாம் வந்து காட்டி வர்ற இடம். அப்பா சனா கூட்டம் பண்ண அந்த பாருங்க, இந்த ஹோட்டலுமே அடிச்சுட்டு இருக்காங்க போறதுக்கு. ஆமா, எல்லாத்துக்கும் லைன். இப்போ நாங்கள் அந்த மேல் பக்கத்தில் நிற்கிறோம், விவேகானந்தருடைய அந்த மேல் பக்கத்தில் நிற்கிற கோயில். இங்கே பாருங்க. அம்மா இதுக்கும் போகிற இனி அங்கே தனிக்க காசு இருக்கிறாங்களோ இல்லை பாலத்துக்கு போவ. வியூ சும்மா சட்டப்படி இருக்கு, நல்லா இருக்கு. வாவ், நல்ல வியூ, சூப்பர் வியூ.
வேலை நடந்த மாதிரி
விவேகானந்தர் மண்டபத்துல இருந்து இங்க பாருங்க, திருவள்ளுவர் சிலையும் அந்த பாலத்தையும் பாருங்க அப்படிங்கன்னு சொல்லி.
வேலை நடந்து.
வாங்க போ, கீழே போய் என்ன பார்த்துட்டு பாலத்தையும் பார்த்துட்டு வலிக்கிறேன்.
மேல் பக்கம் நல்லா தான் இருக்குண்ணே. ஆமா, பெரிய கடல்லாம் என்ன முழுக்க கரங்கள்லாம் கட்டிக்காங்க. காத்துல பயங்கர காத்து. பாருங்க, வந்து தியானம் இருக்குது. இந்த மண்டபத்துக்கு முன்னுக்கு இதுல ஒரு நீரை வந்து தேக்கி, அதாவது மழை நீரை வந்து தேக்கி வைக்கிறதுக்காக ஒரு நீர் தடாகம் மாதிரி ஒன்று வந்து கட்டி வச்சுருக்காங்க. உண்மையிலே நல்ல ஒரு முறை, நீரை தேக்கி வைக்கிறதுக்காக செய்த ஒரு விஷயம் நல்லா இருக்கு. அப்படியே இந்த வியூ பாருங்க, அப்படியே நல்லா இருக்கு. ஆனால் பாலத்தில் வந்து பாருங்க, அந்த வேலைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. இங்கே திருத்த வேலை பணிகள் வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. நாங்கள் இப்போ கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பயங்கர கூட்டம் வந்து பாருங்க, பயங்கர கூட்டம். பா பாலத்தில் வந்து திருத்த வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஏதோ திறந்தவங்களாம், ஆனால் ஏதோ உடைஞ்சு போச்சாமன்ற மாதிரி. ஆனால் ஆட்கள் எல்லாம் போக அலோவ் பண்ணுறாங்க. வேலைகளும் வந்து நடந்து கொண்டு இருக்குது, திருத்த வேலைகள். இங்கே பாருங்க, அப்பா இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக இதெல்லாம் மாவுள் வச்சு வச்சுருக்காங்க. இந்த நடுவில் மட்டும் ஒரு கொஞ்சத்துக்கு மட்டும் இல்லை கண்ணாடி வந்து போட்டிருக்காங்க நடுவில். வாவ், இங்கே பாருங்க, கீழே வந்து தண்ணியெல்லாம் தெரியுது. வாவ், நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, மேலே அங்கே வந்து திருவள்ளுவர் சிலை இருக்கு. இது வந்து மேலே இந்த துருப்பிடிச்சி போச்சு போடக்கு, அதில் உறைஞ்சி உறைஞ்சி பெயிண்ட் அடிக்கிறாங்க போடக்கு. இப்போ தான் திறந்தவங்க, அதுக்குள்ள என்ன துருப்பிடிச்சது. இங்கே பாருங்க, தொடர்ச்சியாக வந்து உறைஞ்சி உறைஞ்சி பெயிண்ட் அடி வேலை நடக்குது. நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. ஆனா இந்த இடங்கள்ல பாருங்க, ஒரு கொஞ்சம் தான் கண்ணாடி வந்து திறந்து விட்டுருக்காங்க ஆட்கள் நிற்கக்கூடிய மாதிரி. மிச்ச இடங்கள்லாம் மிச்சம் பாருங்க, அப்படியே எல்லாம் மூடி வச்சுக்காங்க அந்த கண்ணாடி போகிற இடம் எல்லாம். இந்த வேலை நடக்கிறபடியா மேலே.
பாருங்க, எவ்வளோ மக்கள் இதில் வந்து போகிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அப்பா பாருங்க, திருவள்ளுவர் சிலை பாருங்க, பெரிய ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. இந்த முறை வந்து திருவள்ளுவர் சிலை இவ்வளோ கிட்ட வந்து பார்க்குறேன். முதல் முறை இருக்க வரைக்கும் திருவள்ளுவர் சிலை வந்து பார்க்கல, பார்த்தது கிட்ட போய் பார்க்கல. இப்போ பாருங்க, அப்பா நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு வந்து உள்ள போகிற பகுதி. சுற்றி சுற்றி ஏறி வந்தோம்டா, ஒரு 3 மாடி மேலே ஏறினோம்டா பாருங்க, மேலே வந்து கடல். இங்கே பாருங்க எப்படி இருக்கு, அப்பா செம்மையா இருக்கு. இது வெளியில போறது, கீழே இறங்குறது. இங்கே
फोटो लेने के लिए 200 रुपये लगेंगे।
இன் போட்டோ எடுக்கிறதுக்கு 200 ரூபா.
சுற்றுலா பயணிகள் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி திருவள்ளுவர் சிலை
இங்கே பாருங்க, அப்பா, எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க.
சுற்றுலா பயணிகள் போட்டோ எடுத்துக் கொள்ளலாம்.
இங்கே பாருங்க, மேலாண்ட பார்த்தா அப்படி கண்டு பாருங்க பாலம்.
बहुत अच्छा व्यू आ रहा है, बहुत क्लास है।
பாருங்க, வந்தோடனே இருக்காங்க. திருவள்ளுவர் சிலை பாருங்க. திருவள்ளுவர்கிட்ட பாதத்தை பாருங்க, இவ்வளவு பெரிய பாதம்னு சொல்லி. அப்பா தெரியாது. பாருங்க எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி.